النَّاسَ بِظُلْمِهِمْ, மனிதர்கள் செய்கிற அநியாயத்துக்காக வேண்டி உடனே பிடிப்பதாக இருந்தால் மா தரக்க அலைஹா மின் தாப்பா, உலகத்துல ஒருத்தனே விட்டிக்க மாட்டான். சுபு தொழாதவன்னா தண்டிக்கப்படுவான்னா அடுத்த நாள் ஒரு ஐயாயிரம் மையத்து கிடக்கும். என்னடா எல்லாம் மூத்தா போய்தான் சுபு தொலைல. அல்ல அப்படி பிடிக்கிறது இல்ல. வலாக்கின் யுஅஹிருஹும் இலா அஜலி முஸம்மா, டேட்டு அவனுக்கு ஒரு டைம் இருக்குது, அது வரைக்கும் நான் கொடுத்திக்கிறேன். ஃபைதா ஜா அஜலுஹும், நேரம் வந்துட்டா லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு வினாடி கூட அல்லாஹ் பிற்படுத்தவும் மாட்டான் முந்தவும் மாட்டான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாஹும் மின் கப்ல் அன் யஅதிய அஹதகுமுல் மௌத். மௌத் வாரத்துக்கு முன்னுக்கு அல்லாஹ்வோட பாதையில என்ன செய்யுங்க, செலவழியுங்க. மௌத்து வந்த நேரத்துல யா அல்லாஹ் என்ன கொஞ்ச நேரம் பிற்படுத்தி நான் நல்லது செய்ய போறேன், தர்மம் கொடுக்க போறேன். அல்லாஹ் பிற்படுத்த மாட்டான். அல்லாஹ் சொல்றான், மனிதன் அப்படித்தான் மௌத்து வார நேரத்துல தான் வானவர்களை பார்க்கும்போது யா அல்லாஹ் லௌலா அخرتني இலா அஜலின் கரீப், கொஞ்ச நேரம் என்னை நீ பிற்படுத்த கூடாதா? அல்லாஹ் சொல்றான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, சும்மா வேஸ்ட், வெறும் வார்த்தை. அப்ப அல்லாஹ் தஆலா டைம் வந்தா யாருக்கு என்ன கணக்கு வழக்கோ அதை முடிப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு நஃப்ஸும் மௌத்தை சுவைக்க போகிறது. மௌத்தை அனுபவி, தாயக்கத்தை தாக்க எதுக்குன்றது டேஸ்ட் பண்றதுக்கு சொல்றோம். ஒவ்வொருத்தனும் மௌத்தை டேஸ்ட் பண்ணத்தான் போறான். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும், நீங்க முழுமையா கூலி வழங்கப்படுவதெல்லாம் எங்க? யௌமல் கியாமா, கியாமத்துல தான். நல்லது செஞ்சா நான் அஞ்சு நேரம் தொழுகிறேன், நோன்பு பிடிக்கிறேன், எனக்கு ஒண்ணும் கிடைக்கலன்னு நீங்க நினைச்சா தப்பு. அப்படி கிடைக்கிற அந்த யாரு கிடைச்சிக்கணும்? இந்த உலகத்திலே யாரு கிடைச்சிக்கணும்? நீங்க தான் அடிக்கடி பதில் சொல்லுவீங்களே, ரசூலா கிடைச்சிக்கணும் அப்படித்தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி மட்டுக்கும் சாப்பாடு இல்லை, இன்னைக்கு தின்னா நாளைக்கு இல்லை. சுப்ஹானல்லாஹ். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மூணு மாசம் வீட்டுல அடுப்பு எரியலைன்னா என்ன அர்த்தம்? சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் இந்த உலகத்துல நம்ம செய்யறதுக்கெல்லாம் அங்கேயே தரணும். சஹாபாக்கள் வயிற்றுல கல்ல கட்டவும் தேவையில்லை, கொலையை திங்கவும் தேவையில்லை, அள்ளி அள்ளி சஹாபாக்களுக்கு தான் நல்லா கொடுத்திக்கணும். உலகத்துல முழுசா எதையும் எதிர்பார்க்காதீங்க. தண்டனை ஒருத்தன் நல்ல பெரிய அநியாயக்காரனா இருப்பான், அவன் பெரிய நல்ல ஒரு வாழ்க்கை, அப்ப நினைக்க பார்த்தா ஒன்றுமே அவனுக்கு கிடைக்கலடா, எல்லாத்துக்கும் முழுசா அங்கதான் கொடுப்பான். வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நீங்கள் முழுமையான கூலி வழங்கப்படுவதெல்லாம் கியாமத்தில தான். ஃபமன் சுஹ்ஸிஹ அனின் நார், இவன் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு வஉத்ஹிலல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள்ள நுழைவிக்கப்பட்டானோ ஃபகத் ஃபாஸ், அவன் வெற்றி பெற்று விட்டான். அப்ப இந்த உலகம் இங்க வமல் ஹயாத்து துன்யா இல்லா லஐப், இந்த உலக வாழ்க்கை வீணானது. அப்ப அங்கதான் எல்லாமே. இந்த உலகத்துல அவனுக்கு முழுசா எதுவும் கிடைக்காது. பனிஷ்மெண்ட் பார்த்தா கூட ஒருத்தனுக்கு முழுசா தண்டனை அங்க கொடுக்கலுமா? கொடுக்க இயலாது. வேண்டாம், ஜெயிலுக்குள்ள தூக்கி போடுவான் ஒருத்தனை கொண்டா ஆயுள் கைதி. என்ன பிரச்சனை? ஆயுள் கைதி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஜொலி பண்ணிட்டு உள்ள உட்காந்துருக்கிறான். அது ஒரு மூணு மாசத்துக்கு தான் கவலை. அதுக்கு அங்கால அது ஹாப்பி லைஃப். அதுல இருந்து வெளியில வராம உள்ளுக்கே வைங்கன்னு சொன்னாக்களா இருக்கிறாங்க. எங்களுக்கு இங்கதான் சந்தோஷம். அது அது பனிஷ்மெண்டா சரியா பார்த்தா இல்ல, கழுத்தை வெட்டினா முடிஞ்சு போச்சு. அங்க எப்படி குல்லமா நதிஜத் ஜுலூதுஹும், அவர்களுடைய தோள்கள் கருகும் போதெல்லாம் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, வேறு ஒரு தோலை மாத்துவோம். எப்படி தோல் கருகும் போதெல்லாம் வேறு ஒரு தோலை நாங்கள் மாற்றுவோம். லியதூகுல் அஸாப், வேதனையை அவர்கள் சுவைக்க வேண்டும் என்பதற்காக. வஹும் யஸ்தரிஹூன், அங்கே அவர்கள் கதறுவார்கள். குல்லமா அராது அன் யஹ்ருஜு மின்ஹா மின் கம்மின், அந்த வேதனையை தாங்க முடியவில்லை என்று அவர்கள் வெளியேறுவதற்கு முயற்சி செய்யும் போதெல்லாம் உஈது ஃபீஹா, திருப்பி திருப்பி அந்த நரகத்தில் போடப்படுவார்கள். வயஅதீஹில் மௌத்து மின் குல்லி மை மின் குல்லி மகானின், எல்லா புறத்திலிருந்தும் அவர்களுக்கு மரணம் வரும். வமா ஹுவ பிமையத், மௌத்தாக மாட்டாங்க. அல்லாஹ்வோட பனிஷ்மெண்ட் அப்படித்தான், சொர்க்கமும் அப்படித்தான். அல்லாஹ் பாதுகாக்கணும் சோழர்களே. அல்லாஹ் கண்காணிச்சிருக்கிறான். எனவே உண்மையான கூலி அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த உலகத்துல தண்டனையும் கொடுக்க மாட்டான், நல்லதுக்கு கூலியும் கொடுக்க மாட்டான். அங்கதான் முழுசா கிடைக்கும். அதனால அல்லாஹ் தஆலா ஒரு விஷயம் சொல்றான். எப்படி சொல்றான் தெரியுமா? லா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமுன். இந்த அநியாயம் பண்றவன் எப்போ நினைச்சுக்கிட்டு இருக்கிறது அவன் பெரிய கெட்டிக்காரன். பாத்தீங்களா, நான் வந்து சிம்பிளா வழக்க உடைச்சு விட்டேனே, எல்லாத்தையும் இவர் செஞ்சுப்பார். அடுத்தவன காணியெல்லாம் பிடிச்சிட்டு இவர் வழக்குல போய் நாலு சாட்சி பொய் சாட்சியை வச்சு பொய் தொக்கையோ எல்லாத்தையும் வச்சு நான் வந்துட்டேன், நம்மளுக்கிட்ட இந்த விளையாட்டுலாம் சரி வரான்னு அவர் பெருமை வேற அடிக்கிறார். செஞ்சது தப்பு, பெருமை வேற. அதுக்குள்ள இன்னைக்கு மனுஷன் செய்யறானா இல்லையா, தப்ப செஞ்சு போட்டு சாதுரியமாக தப்பிட்டார் அவர். தப்பிட்டு இவர் வெளியில எல்லாம் சமத்து பேசுறார். அல்லாஹ் சொல்றான், லா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். இந்த அநியாயம் பண்றவன் நினைக்க வேணாம், அவன் செய்கிற அநியாயத்தை பார்த்து கொண்டு அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான் என்று. நீங்க நினைக்கிறீங்களா உங்களை கண்டுகொள்ளாம இருக்கிறான்? அல்லாஹ் இல்ல. இன்னமா யுஅখিருஹும் லியௌமி, உங்களுக்கு அல்லாஹ் இந்த அநியாயத்துக்கு பிற்படுத்துவதெல்லாம் அதற்காக ஒரு நாள் இருக்கிறது. தஸ்ஹசு ஃபீஹில் அப்சார், பார்வையெல்லாம் அப்படி பார்த்த பார்வை திரும்பாம நிற்கும். அப்படி அதிர்ச்சி அடைந்த ஒரு ஒரு நீங்கள் நிலை குத்தி போய் விடுவீர்கள். முஹ்திஈன் முக்னிஈ ரூஸிஹிம், அல்லாஹ் அப்படியே ஒரு பக்கமா பார்த்த வாக்கில தலையை தூக்கிக்கிட்டு ஓடிக்கொண்டிருப்பீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் பயப்படணும் சகோதரர்களே. நம்ம நினைக்கிறோம் நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் அல்லாஹ்விடத்திலே கண்காணிக்கப்படுகிறது சகோதரர்களே. எனவேதான் அல்லாஹ் சொல்றான், வத்தகு யௌமன், ஒரு நாளை நீங்கள் பயப்படுங்கள். துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அந்த நாளிலே நீங்கள் கொண்டு செல்லப்படுவீர்கள். சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத், ஒவ்வொரு நஃப்ஸும் எதை செய்ததோ அதுக்கு முழுமையான அதுக்கு தண்டனையோ கூலியோ வழங்கப்படும். வஹும் லா யுதுலமூன், அல்லாஹ் அநியாயம் பண்ண மாட்டான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இதுதான் மறுமை. இந்த உலகத்துல நம்மளை எல்லாம் அல்லாஹ் பார்க்கிறான், கண்காணிக்கிறான்னு நம்ம சொல்றோமே, அதுல ரிசல்ட் அங்கதான். அல்லாஹு அக்பர். அங்க எதுவுமே செய்ய முடியாது. மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை எழுப்புற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், துதுன ஷம்சு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளிலே சூரியன் மிக பணிவாக கொண்டு வரப்படும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹத்தா தகூன மின்ஹும் கமிக்தாரி மீல், ஒரு மீல் அளவுக்கு சூரியனை அல்லாஹ் பணித்து விடுவான். ஒரு மீல் அளவுக்கு. இந்த மீல் என்பதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒரு மைல்னு சொல்லுவாங்க, அதுக்கு மீக்குது. ஒரு சுருமா பிறந்த அளவு குச்சிக்கு மீக்குது. இந்த ஹதீஸை அறிவிக்கிற ராவி சொல்றார், ரசூலுல்லாஹ் மீல்னு சொன்னாங்களே, மயில சொன்னாங்களா அந்த குச்சியை சொன்னாங்களான்னு தெரியல. சூரியன் கொண்டு வரப்படும். ஃபயகூனு النَّاسُ அலா கத்ரி அஅமாலிஹிம், மனிதர்கள் எந்தெந்த அளவுக்கு பாவம் செஞ்சாங்களோ அந்தந்த அளவுக்கு வியர்வையிலே இருப்பார்கள். ஃபமின்ஹும் மன் யகூனு இலா கஅபை, சிலருடைய வியர்வை அவருடைய கரண்ட கால் வரைக்கும் இருக்கும், சிலருடைய முட்டுக்கால் வரைக்கும், சில பேர் அந்த வியர்வையாலே மூழ்கி விடுவார்கள். அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். எவர்களெல்லாம் அந்த அண்டு பா தப்புவாங்கடா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சப்அத்துன், ஏழு கூட்டத்தார் இருக்கிறார்கள். யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில். அல்லாஹ் தன்னை கவனிக்கிறான், கண்காணிக்கிறான் என்று பயந்து இந்த உலகத்தில் வாழ்ந்த ஏழு சாராருக்கு அல்லாஹ் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல லஹு, அல்லாஹ்வுடைய நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத அந்த நேரத்தில் ஏழு சாராருக்கு அல்லாஹ் நிழல். இமாமுன் ஆதிலுன், நீதமாக அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்த ஒரு ஆட்சியாளர். வஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு வாலிபர். வரஜுலானி, இரண்டு மனிதர்கள், தஹாப்பா ஃபில்லாஹி வஜ்தமஅ அலைஹி வதஃபர்ரக அலைஹி, அல்லாஹ்வுக்காகவே நட்பு வைத்தார்கள், ஒன்று சேர்ந்தார்கள், பிரிந்தார்கள். வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், பள்ளியோடு உள்ளத்தை உள்ள மனிதர்கள். நாலு பேர் வருவான் போவான் நம்மளை பாப்பான் அல்ல, அல்லாஹ்வுக்கு பயந்து பள்ளியோடு வாழ்ந்த மனிதர்கள். வரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வ ஜமாலின், அழகான பெரிய குலத்தைச் சேர்ந்த ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிற ஒரு பொம்பளை விபச்சாரத்துக்கு அழைக்கிறார். வகால இன்னி அகாஃபுல்லாஹ், அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு ஒதுங்குறார். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா, ஒரு மனிதர் தர்மம் செய்கிறார், மறைத்து செய்கிறார். ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மிம்மா துன்ஃபிகு யமீனுஹு, அவருடைய வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாது. சில ஆட்கள் இப்படி தர்மம் கொடுப்பாங்க, ஏன்னா இது பின்னுக்கு தெரியப்படாதான். அதல்ல, பிறருக்கு தெரியாமல் தர்மம் செய்யுது. வரஜுலுன் ذكرல்லாஹ காலியன், தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை ஒரு மனிதர் நினைக்கிறார். ஃபஃபாதத் ஐனாஹு, ரெண்டு கண்களும் கண்ணீரை வடிக்கிறது. கண்ணியமானவர்களே, உண்மையாக அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்றது உணர்வோடு நாங்க இந்த உலகத்துல வாழும் போதுதான் அங்கேயும் நமக்கு விடிவு காலம் இருக்கிறதை நாங்க மறந்துடக்கூடாது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, கியாமத்து நாளுடைய நிலைமை இப்படி இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமத்தி ஹுஃபாத்தன் உராத்தன். கியாமத்துடைய நாளிலே மனிதர்கள் எழுப்பப்படுவார்கள் ஹுஃபாத்தன் உராத்தன் உர்லா. கால்ல செருப்பு இருக்காது, கரு அதாவது கத்னா செய்யப்படாதவர்களாக நிர்வாணமாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள். எப்படி நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள்? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, குல்து யா ரசூலல்லாஹ் அல் அன்னிசா வர் ரிஜாலு ஜமீஅன். அங்கே ஆண்கள் பெண்கள் எல்லாம் கலந்திருப்பார்கள். யன்துரு பஅதுஹும் இலா பஅத். சிலர் சிலரை பாப்பாங்களே எல்லாம் அஹ், வெறும் அதாவது வெறுமையாக ஆடை இல்லாமல் நிர்வாணமாக இருந்தால் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு மாதிரி கேட்கிறாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ஆயிஷா, ஆயிஷாவே, நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? பிக்னிக் வந்துக்கிறாங்கடா எல்லாரும் ஒரு ஆள் ஒரு ஆள் பார்க்கிறதுக்கு ரசிக்கிறதுக்கு. எப்படி? அல் அம்ரு அஷத்து மின் அன் யன்துர். ஒரு ஆள் இன்னொரு ஆளை பார்க்கிற அளவுக்கு அங்க மனசுல வேலை இருக்காது, அவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும், அந்த அளவுக்கு மோசமானதாக சூழ்நிலை இருக்கும். மனுஷனை மனுஷன் பார்க்கிறதுக்கு அவன் அவனே அல்லாஹ் சொல்றான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, தன் சகோதரனை விட்டு விரண்டோடுவான். ஓ, அதாவது அந்த குர்ஆன் வசனம் தெரியும், அவன் தன்னுடைய மனைவியை விட்டு, சகோதரனை விட்டு, தாயை விட்டு, தந்தையை விட்டும். ஒவ்வொரு மனுஷனுக்கு அங்க பெரிய பிஸி, ஒருத்தனை ஒருத்தன் பார்க்கிறதுக்கு அங்கிட்ட யா நப்சி தான் அங்க. கண்ணியமான இஸ்லாம் அந்த அளவுக்கு ஒரு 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 அகோரமான ஒரு நிலைமை அன்றைக்கு இருக்கும். ஒவ்வொருத்தனும் அங்கே விசாரிக்கப்படுவான். நீதிக்காக நாங்கள் நீதியின் கதவுகளை தட்டுகிறோம், அநீதி நமக்கு பதிலாக வழங்கப்படுகிறது. காரணம், வெளிப்படையாக நம்மகிட்ட எந்த எவிடன்ஸும் இல்லை. அந்த நீதிபதிகளும் விசாரிக்கப்படுவார்கள். இந்த உலகத்துல நமக்கெல்லாம் நீதி வழங்குற நீதியாளர்கள் அங்கே விசாரிக்கப்படுறாங்க. ஏன்? மாலிகி யௌமித்தீன், அன்னைக்கு அவன் தான் நீதிபதி. அல்லாஹ்வுடைய விசாரணை என்பது எப்படி இருக்கும்?